இன்று நாமக்கல் மாவட்டம் எலச்சிபாளையம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பருத்திப்பள்ளி கிராமத்தில் பதட்ட நிலை. எலச்சிப்பாளையம் காவல் நிலையத்தில் கூட்டம் கூட்டமாக ஊர் பொதுமக்கள் கூடினர். தற்போது அங்கே என்ன நிலை என நமது செய்தியாளர் வெங்கடேஷ் அவர்கள் களத்தில் உள்ளார். வணக்கம் வெங்கடேஷ், தற்போது அங்கு நிலை என்ன?
வணக்கம் ஐஸ்வர்யா, வணக்கம். அதாவது தற்போது பார்த்தீங்கன்னா பருத்திப்பள்ளி என்ற கிராமம், அதாவது நாமக்கல் மாவட்டம் எலச்சிபாளையம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதி. இப்போ அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோவில் இருக்கு, மூன்று மதத்து மாரியம்மன் ஆலயம் சொல்லிட்டு. அந்த ஆலயம் வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமானது. அவங்க தங்களுக்கு மட்டுமே அந்த கோயில் உரிமை என கூறுகிறார்கள். ஆனால் மூன்று மதத்து மாரியம்மன் ஆலயம் என்று பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் அந்த அந்த பகுதியில் வந்து பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம், எட்டு பட்டிக்கு சொந்தமான ஆலயம். அனைத்து சமுதாயத்துக்கும் சுமார் ஒன்பது இனத்திற்கு மேலே அங்கே வசித்து வருகிறார்கள். ஆதிதிராவிட, அருந்ததியர் மற்றும் நாடார், கொங்கு நாடார், கொங்கு வேளாளர் கவுண்டர் போன்ற எத்தனையோ இனங்கள் அங்கே ஒன்பதுக்கும் மேற்பட்ட சமுதாயங்கள் அங்கே வசித்து வருகின்றனர். அனைவருக்கும் அது சொந்தமான ஒரு ஆலயம் என குறிப்பிடப்படுகிறது. அந்த ஆலயத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு, அதாவது அந்த பகுதியில் உள்ள பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான அமிர்தசரா ஏரி, அந்த ஏரியில் வரக்கூடிய வருவாயை தன்னுடைய ஆதிக்கத்தை கொண்டு நான் வந்து ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் என கூறிக்கொண்டு மிரட்டி கொண்டு அனைத்து அதிகாரிகளையும் மிரட்டி கொண்டு தனக்கு மட்டுமே அது சொந்தம் என கூறி அதில் வருகின்ற வருவாயை மீன் குத்தகைக்காரர்களை மிரட்டி பெற்றுக்கொள்கிறார்கள். அதை பெற்று அந்த கோவிலையும் புனரமைக்கின்றார்கள். மேலும் இந்த கோவில் எங்களுக்கு மட்டும் சொந்தம், இதில் வரு வருவாயை எங்களுக்கு மட்டும் கொடுக்க வேண்டும். மேலும் அந்த கோ அந்த ஏரி சம அமிர்தசரா ஏரியானது பார்த்தீங்கன்னா அது வந்து எங்களை கேட்காமல் எந்த ஒரு பணியும் செய்யக்கூடாது, மீன் பிடிக்கக்கூடாது என்றெல்லாம் வந்து மிரட்டி வருவதாக தெரிகிறது. மேலும் இவர்கள் மீதே வந்து ஊர் சம்பந்தப்பட்ட நபர்கள், மீன் குத்தகைக்காரர்கள் மீது நேற்று எலச்சிபாளையம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளனர். அந்த புகாரின் மீது காவல் ஆய்வாளர் அவர்கள் தொடர்பு கொண்டு நேரில் வர சொல்லி ஊர் பொதுமக்களை அழைத்த போது அந்த ஊர் பொதுமக்கள் வந்து கூறியதாவது, அதாவது இது எங்கள் மீது எந்த ஒரு குற்றமும் இல்லை, அவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம், ஊர் கட்டுப்பாட்டில் உள்ளது, பொதுப்பணித்துறை ஏரியானது ஏலம் விடக்கூடாது என வந்து பல பல்வேறு வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது என்ற காரணத்தால் அதை நேரடியாக வந்து குற்றங்கி விட முடியாது. மேலும் வந்து மீன் வந்து வளர்ப்பதோ மீன் வந்து குத்தகை எடுப்பதோ நிற்கக்கூடாது, அப்பகுதி மக்களாவது பயன்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி அதை வந்து முழு ஒப்புதலோடு அதை ஏலம் விட்டு வருவதாக தகவல் வருகிறது. அதை ஏலம் விட்டு ஆண்டாண்டுக்கும் அவர்களுக்கு வந்து தனிப்பட்ட ஒரு கமிஷன் அடிப்படையில் பணம் கொடுத்து வந்ததாக தெரிய வருகிறது. தற்போது முழுவதும் எங்களுக்கே வேண்டும் என வந்து மிரட்டியதாகவும் அதன் அடிப்படையில் அவங்க வந்து அவங்களுக்கு ஒத்துழைப்பு தராத காரணத்தால் அவர்கள் மீது தகாதான புகார்களை கொண்டு காவல் நிலையத்தில் கொடுத்ததாக தெரிய வருகிறது. இது இதன் அடிப்படையில் தற்போது இந்த ஊர் பொதுமக்கள் இந்த எலச்சிபாளையம் காவல் நிலையத்தில் கூடியுள்ளனர். எனவே அந்த ஊர் பொதுமக்கள் தெரிவிப்பு கருத்து என்னவென்றால், எங்களுக்கு வந்து அந்த கோவில் வந்து அனைத்து சமூகத்துக்கும் சொந்தமானது, எங்களுக்கு அதில் அனுமதிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து வருகின்றார்கள்.
தகவல்களுக்கு நன்றி வெங்கடேஷ்.
சம்மந்தமாக கமிட்டி போட்டு எல்லா சமுதாயமும் சேர்ந்து ஒத்துழைச்சி கோயில் கும்பாபிஷேகம் பண்ணி திருவிழா நடத்துறதுக்காக வந்திருக்கிறாங்க.
சரிங்க. இப்போ அவர் என்ன சொல்கிறாங்க? ஆஃப் நட்டு.
அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வரி வாங்க மாட்டோம், டொனேஷன் கொடுங்கங்கிறாங்க. ரெண்டாவது வந்து நாங்கள் தனிப்பட்ட முறையில் தான் நாங்கள் டொனேஷன் கட்டி சேர்த்து கட்டியிருக்கிறோம், வேறு யாருக்கும் இதில் உரிமை இல்லைங்கிற மாதிரி நீங்கள் வாங்க, வந்து செய்யுங்க, உங்கள் ஒர்க்கில் அவங்கவுங்க இதை பண்ணிட்டு போங்க, ஆனால் எந்த விதமான உரிமையும் யாருக்கும் கொடுக்கப்பட மாட்டோம்னு சொல்கிறாங்க.
இப்போ அவர் என்ன சமுதாயம், நீங்கள் என்ன சமுதாயம்?
அவர் வந்து முப்பிலை நாயக்கர், நாங்கள் தேவேந்திரன்.
ஓகே. அதனால் உங்களை அனு அனுமதிக்க மாட்டார் கோயிலில்.